மீன் குழம்புக்கு நம்ம வீட்டிலேயே மசாலா அரைச்சி பண்ணோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா உரிச்சிக்கோங்க. உரித்து சின்ன வெங்காயத்தை வடைச்சட்டியில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. லைட்டாக, ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, லைட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம எந்த பாத்திரத்தில் மீன் குழம்பு வைக்கிறோமோ அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் சூடு ஏறினதையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. அதை போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. நம்ம ஒரு தக்காளி எடுத்து அந்த தக்காளியை வதக்கி ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அந்த தக்காளி பேஸ்ட்டை போட்டு அதையும் லைட்டாக வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. ஃபாஸ்ட்டில் வச்சோம்னா அடுப்பில் ஒட்டிரும், நம்ம பாத்திரத்தில் ஒட்டிரும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு சிம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம வீட்டிலேயே மசாலா அரைச்சோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலுக்கு வந்து தேங்காய், வத்தல் 6 வத்தல் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம். இதை நல்லா வலுவலுன்னு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கோங்க. மசாலா நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நம்ம வதங்கிட்டு இருக்கல அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றி கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், அப்போ தான் மசால் வாடை போகும். அப்போ நம்ம புளி ஊற போட்டிருப்போம்ல, அந்த புளியை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை அந்த மசால் கூடயே ஊற்றிடுங்க. ஊற்றி நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டில் வச்சு மசால் வாடை போகிற வரை குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கு அந்த குழம்பு கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு மீன் நம்ம வாங்கியிருப்போம்ல, அந்த மீனை நல்லா கல் உப்பு போட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த மீன் துண்டை வந்து ஒவ்வொன்றா நீங்கள் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா ஃபிஷ்ஷு வெந்துடும். மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா சிம்லேயே வச்சு லைட்டாக கொதிக்க விட்டோம்னா மேலாப்பில் நல்லா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுனோம்ல, அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா மிதந்து வரும். மிதந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வீட்டிலேயே மசாலா அரைச்சி பண்ணுறனால மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.